பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை இரண்டு. ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஆண்டவரே, என்னை குணமாக்கி அருளும், ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்து போயின. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஈடு இணையற்ற நாமத்தினால், பெயரினால் உங்களையும் உங்களை நம்பி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் அனைவரும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள், ஆண்டவருடைய பார்வையிலே மதிப்பு மிக்கவர்களாக இருக்கிறீர்கள். எனவேதான் இந்த காலை பொழுதிலே இந்த நற்கருணை ஆராதனையிலே என்னோடு பங்கு கொண்டு அவருடைய வார்த்தையை கேட்டு அவரிடம் ஜெபிக்க காத்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஜெபம் தூபத்தை போல் அவருடைய திரு சமூகத்தில் கடந்து செல்ல உங்களுக்காக நான் மன்றாடுகின்றேன். பிரியமானவர்களே, யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தீர்கள் என்றால் அதிகாலை மூன்று மணி ஜெபமும் ஆறு மணி நற்கருணை ஆராதையின் ஆராதனையும் உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வரும். அன்பார்ந்தவர்களே, யாராவது என்னோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவிக்க வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய நம்பரை கொடுத்திருக்கின்றேன். நீங்கள் அந்த நம்பரிலே என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோடு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் கண்டிப்பாக ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கின்றார், என் மகனே, மகளே, தளர்ந்து போய் இருக்கின்றாயா? நீ இந்த நேரத்திலே நொறுங்கி போய் ஒரு பலனும் இல்லாதபடி பலவீனத்தோடு தளர்ச்சியாக இருக்கின்றாயா? உன்னுடைய தளர்ச்சியை நான் எடுத்து மாற்றுவேன். தளர்ந்து போன நிலைமையை எடுத்து மாற்றுவேன். நீ என்னை நம்பி வந்திருக்கின்றாய், எந்த மனிதரையும் நம்பி வரவில்லை. எனவே இந்த காலை பொழுதிலே உற்சாகத்தின் ஆவியாய் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை உனக்கு தருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். விசுவசிக்கிறீர்களா? நீங்கள் இப்பொழுது நம்பி விசுவசித்தீர்கள் என்றால் உங்களுடைய தளர்ந்து போய் இருக்கக்கூடிய சரீரத்தில் இருந்து நீங்கள் விடுதலை பெற்று மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் எழுந்து ஜொலிக்க முடியும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவர் எந்த ஒரு மனிதரும் சோம்பேறியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது இல்லை. எந்த ஒரு மனிதனும் வேலை செய்யாமல் அப்படியே வீட்டில் இருந்தால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கூரையை பிச்சு கொண்டு வரும் என்று நாம் கருத்தில் கொள்ள முடியாது. பாருங்கள், பவுலடியார் சொல்லுகின்றார், என்னுடைய தேவைக்காக நான் உழைக்கின்றேன், யாரிடமும் கேட்பது இல்லை, ஆனால் தொடர்ந்து ஆண்டவருடைய பணியை செய்து கொண்டு இருக்கிறேன் என்றும் அந்த கூடார பணியை அவர் செய்கின்றார். இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா மனிதர்களுமே வேலைகளை செய்தார்கள், தளர்ச்சியோடு இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் உற்சாகத்தை கொடுத்தார். பாருங்கள், தாவீது ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்தார். அவருக்கும் தளர்ச்சி உண்டு. ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்து அரசராக அவரை மாற்றினார். அதன் பிறகும் அவர் தொடர்ந்து வேலைகளை செய்தார். ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றினார். சவுல் அரசன் தன்னுடைய கழுதையை தேடி அவர் அலைந்த பொழுது ஆண்டவர் தேர்ந்தெடுத்து அவரை அரசராக உயர்த்தினார். அதே போல் பாருங்கள், காட்டு அத்தி மரத்திற்கு வேலை செய்து கொண்டு இருந்த ஆமோஸை கூப்பிட்டு ஆண்டவர் சொன்னார், நீ போய் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவி என்று. அவர் தன்னுடைய வேலையை செய்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்தார். யாருடைய வாழ்க்கையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், தீர்க்கதரிசியாக இருக்கலாம், அல்லது ஞான நியாயாதிபதிகளாக இருக்கலாம், அரசர்களாக இருக்கலாம், நமது மூதாதையர்களாக இருக்கலாம், நம்முடைய தாய் தகப்பனாக இருக்கலாம். எல்லோருமே அவர்கள் கடின உழைப்பாளியாக இருந்து உழைத்து அவர்கள் வேலை செய்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு சோர்வு வந்தது, அவர்கள் தளர்ந்து போய் இருந்தார்கள், வேதனையுற்ற மனிதர்களாக இருந்தார்கள், நோய்வாய்ப்பட்டு சுருங்கி போய் இருந்தார்கள், நோய்வாய்ப்பட்டு அவர்கள் கஷ்டத்தோடு இருந்தார்கள். அவர்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னை நான் நலமாக்குவேன். தாவீது அந்த நாளில் சொன்ன பொழுது, ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன், நான் வருத்தத்தோடு இருக்கின்றேன், கஷ்டத்தோடு இருக்கின்றேன், நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், என்னை குணமாக்கும் என்று சொல்லி கூக்குரலிட்டு கூப்பிட்ட வேளையிலே ஆண்டவர் அவருடைய எலும்பை பலப்படுத்தினார், அவருடைய தளர்ச்சி எடுத்து மாற்றினார். தளர்ந்து போயிருந்த கரத்தை அவர் வெற்றி பெறக்கூடிய ஒரு கரமாக உருவாக்கினார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் அதே ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள் அல்லவா? அதே பரிசுத்த தெய்வத்தை தேடி வந்திருக்கிறீர்கள் அல்லவா? அவர் உங்களை கைவிட்டு விடுவாரா? உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம், உற்சாகத்தை இழந்து போய் இருக்கலாம். நான் படித்து என்ன செய்ய போகின்றேன், வேலைக்கு முயற்சி செய்து செய்து தோல்விகளை சந்தித்து இருக்கின்றேன், இந்த கடையை நடத்தி கொண்டு நஷ்டத்தில் இருக்கின்றேன், வீட்டை கட்ட முடியவில்லை, எந்த எந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் என்னுடைய மனைவி கேட்பது இல்லை, கீழ்ப்படிவது இல்லை, என்னுடைய கணவர் குடித்து கொண்டு வருகின்றார், குடும்பத்தில் குழப்பம், என்னுடைய பிள்ளைகள் இந்த உலகத்திலே உலகபூர்வமான காரியங்களை செய்து மது மாதுகளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள், இந்த சூழ்நிலையை நான் எப்படி வாழ்வது, இதை நினைத்து நினைத்து மனமுடைந்து தளர்ந்து போய் இருக்கிறேன் என்று நினைக்கலாம். ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், அவர் உங்களை குணமாக்குவார், உங்களுடைய எலும்புகளை வளப்படுத்துவார், திடப்படுத்துவார். தளர்ந்து போன உங்களுடைய உள்ளத்திற்கு அவர் ஆசீர்வாதமாக இருப்பார். எரேமியா பதினேழாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே என்னை நலமாக்கும், நானும் நலம் அடைவேன் என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நானும் விடுதலை அடைவேன், ஏனெனில் நீரே என் புகழ்ச்சிக்குரியவர் என்று அழகாக சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நோய் இல்லாமல் வாழக்கூடிய மனிதன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ஆனால் அந்த நோய் சாவில் போய் முடிந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய நோய்கள், உங்களுடைய பிணிகள், கஷ்டங்கள், வேதனைகள், குடும்ப சூழ்நிலைகள், உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய தளர்ந்து போன உள்ளம் எல்லாவற்றையும் கடவுள் கல்வாரியில் சுமந்து தீர்த்திருக்கின்றாரே. அப்படிப்பட்டவர் உங்களை கைவிட்டு விடுவாராம்? எசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் உறுதியற்றவர்களை நோக்கி, பலவீனமாய் இருக்கிறவர்களை நோக்கி, நலிந்து மெலிந்து போய் இருக்கிறவர்களை நோக்கி, குற்ற உணர்வுகளோடு வாழ்ந்து இருக்கிற வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை நோக்கி இந்த நேரத்திலே அநாதை இல்லங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் கண்ணீரோடு இருக்கிறவர்களை பார்த்தும் சொல்லுகின்றார், உங்களுடைய தளர்ச்சிக்கு நடுவிலே உற்சாகத்தின் ஆவியை தருவேன். உறுதி உறுதியற்றவர்களாக இல்லாமல் உறுதி உள்ளவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே எல்லாவித பலவீனத்தையும் ஒப்புக் கொடுங்கள். எந்த ஒரு ரகசிய பாவமும் இருக்கக்கூடாது. நீங்கள் ரகசியமாக பாவம் செய்து செய்து உங்களுக்கு சாபத்தை சேர்த்து வைத்துக் கொண்டு இருக்கலாம். தவறான பாதையில் நடந்து கொண்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து கொண்டு நீங்கள் வீழ்ந்து போய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உங்களை திடப்படுத்துவேன், நான் உன்னை குணமாக்குவேன், நான் உன் தளர்ந்து போய் இருக்கக்கூடிய உள்ளத்திற்கு மருந்தாக கடந்து வருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நாம் விசுவசிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழில் இருந்து முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். பார்வையற்றோர் இருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வருகிறார்கள். அப்பொழுது அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிறார்கள். தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னால் வந்தார்கள். அந்த நேரத்திலே ஆண்டவர் தளர்ந்து மிகவும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தவருடைய வாழ்க்கையிலே ஒளியாக கடந்து வந்தார். அவர்களுக்கு பார்வையை கொடுத்தார். இருவரும் பார்வையை பெற்றும் கடவுளை போற்றிக் கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்றார்கள். அன்பார்ந்தவர்களே, தளர்ந்த இடத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். நீங்கள் அந்த நேரத்திலே உண்மை உள்ளவர்களாக இருக்கிறீர்களா, கடவுளுக்கு பிரியம் உள்ளவர்களாக இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் சுய ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம் வந்த உடனே, தளர்ந்து போன உடனே நாம் எங்க போகின்றோம்? தவறான பாதையை தேடி அலைகின்றோம். சில பேர்கள் குடி பழக்கத்திற்கும் புகையிலை பழக்கத்திற்கும் மாதுகளுக்கும் அடிமையாகி போய் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறார்கள். இந்த நேரத்திலே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அப்படிப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். அவர்களுக்காக ஜெபிப்போம். உங்களுக்காகவும் உங்களுடைய பரிசுத்தத்திற்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுடைய பரிசுத்தத்திற்காகவும் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை தொடுவார், ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மீது நம்பிக்கை வைத்து என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா, உறுதியற்று போய் இருக்கின்றேனே, உள்ளத்தில் திடன் இல்லாமல் இருக்கின்றேனே, தளர்ந்து போனேனே, இந்த நேரத்தில் என் ஆண்டவர் என்னை தேடி வர மாட்டாரா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலையை தர மாட்டாரா, நான் ஒரு ஜெயிலில் இருப்பதை போல் இருக்கிறேனே, சிறைச்சாலையில் இருப்பதை போல் என்னுடைய வாழ்க்கை கடந்து செல்கின்றதே, என் ஆண்டவர் புகழ்ச்சிக்குரியவர் அல்லவா, என் ஆண்டவர் என் மீது இறங்குவார் அல்லவா, என்னை குணமாக்கி என்னுடைய எலும்புகளுக்கு வல்லமையை வல்லமையும் தருவார் அல்லவா, அவரை தேடி வந்திருக்கிறேன், என் ஆண்டவர் எனக்கு மீட்பை தர வேண்டும் என்று சொல்லி மன உறுதியோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையுடைய ஜெபத்தையும் கேட்டு பதில் கொடுப்பீராக. ஆண்டவரே, தூயதொரு வழி அவர்களுக்கு காண்பிப்பீராக. அவர்களை பரிசுத்தப்படுத்த உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் என்னை குணமாக்கப் போகின்றார், இந்த நேரத்திலே என் நோய்கள் எல்லாவற்றையும் என் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்பேன் என்று சொல்லி நோய்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி நோயுள்ள இடத்திலே என் ஆண்டவருடைய கரம் தொட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதபடி தாங்கிக் கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இதோ இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உங்களை திடப்படுத்துவாராக. ஆமீன்.